நீங்கள் வேளாண்மை கல்லூரியிலே சென்று ஒன்று பேசுகிறீர்கள், மாணவர்கள் மத்தியில் ஒன்று பேசுகின்றீர்கள், உங்கள் பங்களாவிலே உட்கார்ந்து கொண்டு பத்திரிகையாளர்கள் மத்தியிலே ஒன்று பேசுகின்றீர்கள். ஆன்லைன் தடை சட்டத்தின் ஊடாக வர வேண்டும். எங்கள் 47 பெண்களின் தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இனி தமிழ்நாட்டில் எந்த பெண் தமிழ் தாய்ச்சிகளையும் தாலிகள் அறுக்கப்படக்கூடாது, இதற்கான தடை சட்டத்தில் கையெழுத்து இடுங்கள் என்று சொன்னால், நீங்கள் பாதிக்கப்படுகின்ற 47 தாலி அறுக்கப்பட்ட என் தமிழ்ச்சிகளை அழைத்து நீங்கள் கேட்டிருந்தால் கூட ஒரு விதத்தில் நியாயமாக இருக்கும். ஆனால் அதை கேட்கிற உரிமை கூட உங்களுக்கு இல்லை. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை நடத்துகிற 7 நிறுவனத்தினுடைய அதிபர்களை, முதலாளிகளை அழைத்து தேநீர் விருந்தளித்து எங்களுடைய வரிப்பணத்தில் அந்த பன்னாட்டு பணக்கார ஆன்லைன் சூதாட்ட கம்பெனிகளோடு கைகோர்த்து இந்த ஆளுநர் அவர்களை குறித்து தமிழ்நாடு சிபிசிஐடி காவல்துறைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும். அவன் யாரு? சூதாட்டம் பண்ற அயோக்கிய பையனுக்கு என்ன ஆளுநர் மாளிகை வேலை? அவனை கூட்டி பேச்சுவார்த்தை நடத்துவதுதான் தமிழ்நாட்டு ஆளுநர் வேலையா? ஆக தமிழக ஆளுநர் அவர்களே, நாங்கள் உங்களை எச்சரிக்கிறோம்.